உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வணங்குவார். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விஸ்வாவசு என்று சொல்லப்படுகின்ற வருடத்திலே வருகின்ற குரு பெயர்ச்சி அதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? கவர்ச்சியாக பேசி காரியத்தை கச்சிதமாக முடிப்பவர்கள், எதிலும் நிதான நிலையை கடைபிடித்து வெற்றியை எப்பொழுதும் தக்க வைப்பவர்கள். இவர்கள் ஈடுபடுகின்ற காரியம் அதிக பொறுமையை காட்டி தன் வாழ்க்கையிலே பெருமையை சேர்த்துக் கொள்பவர். அப்படிப்பட்ட ரிஷப ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருக சீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உடையவர்கள்தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலகட்டம் என்ன? 11/5/2025 முதல் 25/5/2026 வரை இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 14/5/2025 முதல் 2/6/2026 வரை குரு பெயர்ச்சியினுடைய காலகட்டம். குருவுக்கு விசேஷமான 3 பார்வைகள் உள்ளது. 1 ஐந்தாம் பார்வை, 2 ஏழாம் பார்வை, 3 ஒன்பதாம் பார்வை. எந்த வேளையிலும் மகிழ்ச்சியுடனும் புன் சிரிப்புடனும் காணப்படும் ரிஷபராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் இந்த காலகட்டத்திலே ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்படுகிறது. இம்முறை குரு பெயர்ச்சி மிதுனத்தில் நடைபெறுவதால் mithunam இவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு என்ற ஸ்தானமாக கருதப்படுகிறது. அங்கு இருந்து ஐந்தாம் பார்வையாக thulam ராசியிலே சத்துருஸ்தான், ரணம் ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற ஐந்தாம் பார்வையை கொண்டு ஆறாவது இடத்தை பார்க்கின்றார். ஏழாம் பார்வையாக dhanusu ராசியை அஷ்டமத்து ஸ்தானம், அதாவது ஆயுஸ்தானமாகிய எட்டாவது ஸ்தானத்தை பார்க்கின்றார். ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். குரு பார்வையின் பலாபலன்கள் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? குரு ஐந்தாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் போட்டி விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். வழக்குகள் சாதகமாய் முடியும். கடன் சார்ந்த உதவிகளும் கிடைக்கும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். குரு ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் குறையும். உங்கள் மீதான அவப்பெயர்கள் விலகும். காப்பீடு துறைகளிலே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வர்த்தக விஷயங்களில் லாபம் உண்டாகும். குரு ஒன்பதாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். தந்தை வழியிலே ஆதரவு சூழல்கள் உருவாகும். மனதளவிலே புதிய நம்பிக்கை உருவாகும். எதிலும் சிந்தித்து செயல்பட்டு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தொழில் வகையிலே அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்படும். கனரக தொழில்கள் முன்னேற்றம் காணப்படும். குரு குடும்பஸ்தானத்தில் நிற்பதால் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். பழக்க வழக்கங்களின் மூலமாக ஆதாயம் உண்டாகும். சிந்தனை போக்கிலே சில மாற்றங்கள் ஏற்படும். கையிருப்புகள் ஓரளவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். சனியும் இவர்களுக்கு சாதகமாக 11வது இடத்திலே இருப்பது பெரிய பலம். குரு 2வது இடத்திலே இருப்பது இன்னொரு பலம். ராகு கேது என்று பார்க்கும்பொழுது கேது 4வது இடத்திலும் ராகு 10வது இடத்திலும் இருப்பது, பாம்பு கிரகங்கள் 10இல் இருந்தால் பணம் பறந்து வரும் என்ற ஒரு தகவலும் வருகிறது. ஆக மொத்தத்திலே பார்க்கும்பொழுது இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு ஒரு பொன்னான காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு உண்டாகும் பொதுவான பலன்கள். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தாய் மாமன் வழியிலே ஆதரவுகள் ஏற்படும். செலவு செய்யும் விதத்தில் சில மாற்றங்கள் உருவாகும். மற்றவர்களின் பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு சிந்தனையின் போக்கில் இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆராய்ச்சி பணிகளிலே இருப்பவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். ஆசிரியர்களுக்கும் விவேகத்துடன் செயல்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிபுரியும் இடத்திலே உயர்வுக்கான சூழல் உருவாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். நண்பர்கள் விஷயத்திலே கவனம் வேண்டும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். மனதளவிலே சில புரிதல்கள் உண்டாகும். இணையம் சார்ந்த துறைகளிலே சில மாற்றங்கள் உருவாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி புதிய தொழில் சார்ந்த எண்ணங்களை சாதகமாக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இழுபறியான சில வரவுகள் மீண்டும் கிடைக்கும். உற்பத்தி துறையிலே கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மனை விற்பனையிலே இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாட்கள் பிரச்சனைக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். அரசு வகையில் ஒத்துழைப்புகள் மேம்படும். வெளிநாடு செல்வதற்கான சூழல்கள் உருவாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகளுக்கு சிந்தனைகளிலே இருந்து வந்த ஒரு வித தடுமாற்றம் நீங்கி தெளிவான சில முடிவுகளை எடுப்பீர்கள். கட்சி சார்ந்த புதிய இலக்குகளுடன் உண்டான பணிகளை மேற்கொள்வதற்கான சூழல் உருவாகும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சலும் சிலரை பற்றிய புரிதலும் அதிகரிக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்பட்ட இந்த ஆண்டிலே ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சி அதனால் பெறுகின்ற நன்மைகள் என்ன? செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உருவாகும். திறமைக்கு உண்டான தனித்துவமான மதிப்புகள் கிடைக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கவனம் செலுத்தக்கூடிய பகுதிகள் இந்த குரு பெயர்ச்சியிலே என்னென்ன? கடன் சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும், ஜாமீன் விஷயங்களில் தவிர்ப்பது நல்லது. அதிகார தோரணையை விட அமைதியான நடவடிக்கை நன்மையை பெற்றுத்தரும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? மாதந்தோறும் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்திலே சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட வளர்ச்சியும் மேன்மையும் உண்டாகும். இப்படிப்பட்ட பொது கருத்துக்களை பெற்ற நீங்கள் துல்லியமான பலாபலன்களை பெற உங்களுடைய தசா புத்திகளையும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலம் இணைத்து வழங்கப்படுகின்ற பலாபலன்கள் 100% உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் இதே பகுதியில்தான் அன்பர்களுக்காக வெளியிடப்படுகிறது. மேலும் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் ராகு கேது, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலாபலன்களும் இந்த பகுதியில் தான் சொல்லப்படுகிறது. மாத பலனும் இந்த பகுதியில் தான் சொல்லப்படுகிறது. வருட பலனும் இதே பகுதியில் தான் சொல்லப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் கேட்ட அந்த உண்மையை நன்மையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று முருகனை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.